வணக்கம் நண்பர்களே, மிதுன மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆனி மாதங்கள்ல கடகராசி அன்பர்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கோடை காலம் முடிஞ்சு இளவேனிற் காலம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சூரியனோட பெயர்ச்சி நடந்திருக்குது. அதனால கடகராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்க, இதை பத்தி எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், இதை சுருக்கமா பார்த்துடலாம். கடகராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சந்திர பகவான் தான். கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயுள மாதிரி நட்சத்திரக்காரங்க எல்லாருமே இந்த பாதங்களை அடங்கியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு ராசிக்குள்ள இது இரண்டாவது சரராசி. பஞ்சபூதங்குள்ள கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாம இது ஒரு பெண் ராசியாகவும் பார்க்கப்படுது. பன்னிரெண்டு ராசிகள்லயே அதிக அளவு ஈர்ப்பு சக்தியும் வசீகரிக்கக்கூடிய சக்தியும் கொண்டிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். கடகராசியில பிறந்தவங்க எல்லார்கிட்டையும் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தி அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. பாக்குறக்க பாக்குறப்ப நடுத்தர உயரமும் சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பெருத்து உருண்டு அங்க அமைப்புகள் அழகாக அமைஞ்சிருக்கும். கூர்மையான மூக்கும் உயர்ந்த நாசியும் அழகான உதட்டுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலுமே சரி, அங்க இவங்களுடைய அதிகாரத்தாலையும் ஆளுமை திறனாலையும் தனியா நிலைநிறுத்தக்கூடிய வாய்ப்பு பெறுவாங்க. அன்பான பேச்சாலையும் கூடவே நிர்வாக திறமை அமைஞ்சிருக்கிறதால எல்லாருமே வியக்கிற வண்ணத்துல தான் இவங்களுடைய வாழ்க்கை இவங்களால சிறப்பா செயலாட முடியும். கூடவே இவங்களுக்கு இற இறக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய திறன் மட்டும்தான் இவங்களுக்கு பலவீனமா அமைஞ்சிருக்குது. கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமா இருக்கிறதால எதையுமே இவங்களால முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதே மாதிரி பழகுறதுக்கு தான் இவங்க கடினமா இருந்தாலும் பழகுன பின்னாடி இவங்களை பிரிய முடியாது. தன்னை நம்பி வந்தவங்க யாரா இருந்தாலும் எல்லா வித உதவிகளும் செய்யக்கூடியவங்க. இவங்களுடைய வாழ்க்கைன்னு பொறுக்கிறப்ப பாக்குறப்ப இவங்களுடைய உழைப்பின் மூலமே பல சுக போக வாழ்க்கையை இவங்களால இவங்க வாழ்க்கையில அமைச்சு கொள்ள கூட முடியும். ஆனா இவங்க கடனா கொடுக்கக்கூடிய பணம் எதுவும் திரும்ப வராதுங்கிறதால கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மட்டும் கவனமா இருங்க. நீங்க யாருக்காவது கடனா கொடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறது மட்டும் கொஞ்சம் கஷ்டம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மேலும் தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலன் இந்த ஆணி மாதங்களே ஏற்பட போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்க்கிறப்ப ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. வளர்ச்சியை சீரழித்திருக்கிற சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்கிறாங்க. கூடவே அறிவு திறனுக்கு சொந்தக்காரங்கன்னு யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திர பகவான் தான். இப்படிப்பட்ட சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால உங்க வாழ்க்கையில உங்களுடைய அறிவுத்திறனாலேயே பல முன்னேற்றமான வாழ்க்கை உங்களால அமைச்சு கொள்ள முடியும். இப்போது உங்களுக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, நீங்க நுணுக்கமான செயல்பாட்டா செயல்பட்டீங்கன்னா பல வகையில வெற்றி உங்களுக்கு தான். வியாபாரம் மாதிரி விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு இப்ப அமோகமா அமையும். அதே மாதிரி லைசன்ஸ் மாதிரி எழுதி போட்டு காத்திருக்கிறவங்களுக்கு கூட விரைவில் உங்களுக்கு தகவல் கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு சில இடையூறுகள் உண்டாகி இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா அமையும். வெளியூர் பயணங்கள் மட்டும் அதிகமா இந்த காலங்கள்ல நன்மை தராதுங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் தேவையான பயணங்களை மட்டும் நீங்க மேற்கொள்றது நல்லது.
செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. ரியல் எஸ்டேட் மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பங்கு பரிவர்த்தனையில கொஞ்சம் பார்த்து நீங்க செயல்படுத்துறது நல்லது. பிற்காலத்துல ப நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பல வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில தேடி வரக்கூடிய காலகட்டம். புதன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால தாய் மாமா வழியில சில வேண்டத்தகாத சம்பவம் நடைபெறலாம். அதனால தொடர்ந்து உறவினர் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டு வாங்க. குரு பதினோராம் இடத்துல இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய செய்தி கூட உங்களுக்கு நல்ல செய்தியா தான் கிடைக்கும். புதிதான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பதவியில இருந்து முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகலாம். புதுசா பதவி உயர்வும் உண்டாகலாம். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால வீட்டுல குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கும் அந்த ஏக்கம் தீரக்கூடிய காலகட்டம். திருமண காரியத்துக்கு நீங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. வெளியில நடக்கிற பிரச்சனையை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வராம இருக்க பாருங்க. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால பொதுநல சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதனால புகழும் அதிகரிக்கும். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால ஆசைப்பட்ட விஷயங்களை உங்களால பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதே மாதிரி புதுசா வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த வாய்ப்பை இந்த மாசங்கள உங்களால தாராளமா பெற முடியும். தொடர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப இந்த ஆனி மாசம் புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு தனத்துக்கு சொந்தக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவானும் மனசுக்கு சொந்தக்காரன் சொல்லக்கூடிய சந்திர பகவானும் இணைஞ்சு இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்போதும் சமூகத்துல தனி அந்தஸ்து மரியாதை செல்வாக்குங்கிறது இருக்குது. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு பல வகையிலும் யோகங்களை கொண்டு தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட மாசம்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல இப்ப குருவோட சஞ்சாரம் அமைஞ்சிருக்கிறதால நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு கூட உங்க மனம் தகுந்த மாதிரி நிறைவேறும். பண வரவுன்னு பார்க்கிறப்போ அதுவும் நல்லபடியாவே அமைஞ்சிருக்குது. பிள்ளையோட வழியில கூட உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உங்க மனம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் உங்க பிள்ளைகளால நடைபெறலாம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்துல அமைய போகுது. திருமண வயசுக்காரங்களா இருந்தா தகுதியான வரன் உங்களால அமைச்சு கொள்ள முடியும். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் உத்தியோகம் தொழில பல வகையில நெருக்கடிகள் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். புதிய அணுகுமுறையாலும் நுணுக்கமான செயல்பாடுகளையும் நீங்க உங்க தொழில் விஷயங்களை புகு புகுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. மாதத்தோட பின்பகுதியிலேயே செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுங்கிறது உங்களுக்கு வருமானத்தை பல வகையிலும் இரட்டிப்பாக்கி தரக்கூடிய விஷயம்தான். இந்த நேரத்துல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு உங்க மனசை வாட்டிக்கிட்டு இருந்த பயமுறுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி ஜூன் பத்தொன்பதுல இருந்து வக்கரம் அடைகிறதால எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகம் தான். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க தொடர்ந்து எச்சரிக்கையா இருந்துக்கணும். அதே மாதிரி உடல்நலன் பார்க்கறப்ப சீரா இருக்கும். ஆயுள் மீது உங்களுக்கு அடிக்கடி பயம் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பெரிய அளவுல உங்க பயமுறுத்தின மாதிரி வந்துகிட்டு இருந்த நோய் கூட மருத்துவ சிகிச்சைக்கு இனி கட்டுப்பட உடல் ஆரோக்கியமும் மேம்பட. குடும்பத்துல தம்பதிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகளாலையும் மனஸ்தாபங்களை சந்திச்சுட்டு இருந்த குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இப்போ உங்களுக்கு நல்ல மதிப்பு உண்டாக போகுது. கூடவே சொத்து சேர்க்கை ஏற்படும். விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லலாம்.
வெளிநாட்டு தொடர்புகளால கூட உங்களுக்கு பல ஆதாயங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலும் வெளிநாட்டு யோகம் கிடைச்சிருக்குதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் தீரும், வாழ்வும் வளமும் அமையும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகனுக்கு சொல்லக்கூடிய சனி பகவானும் மனக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனும் இவங்களுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி அது தெளிவோடையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேகமும் உங்க வாழ்க்கையில இருக்கும். இப்படி இந்த மாதங்களை நீங்க தொடர்ந்து செயல்படுறதால செய்யற எந்த வேலையா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஆனி மாசம் உங்களுக்கு பல வகையிலும் அதிர்ஷ்ட மாசம் தான் சொல்லணும். அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரக்கூடிய சனி பகவான் இனி மனசுல இருக்கக்கூடிய அச்சத்தை நீக்கி முதல் வாரத்திலே வக்கர அடைகிறதால இது வரைக்கும் பல நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே விலக போகுது. உடல் நிலையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு அஸ்திவாரம் போட போறீங்கன்னு சொல்லலாம். அற்புதமான மாதமா அமைஞ்சிருக்கிறதால வாய்ப்பை நீங்க பற்றிக்கொள்றதும் அவசியம். தொழிலா இருந்தாலும் சரி உத்தியோகமா இருந்தாலும் சரி எல்லாத்துலயுமே ஆதாயமான நிலைமை தான் உண்டாக போகுது. மற்றவங்களால சின்ன சின்ன சங்கடங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இப்ப விலக ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து மனசுல ஒரு தெளிவான சிந்தனை பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். இதனால மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும். மனக்குழப்பம் இருக்கிறதால நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் ஒரு தடுமாற்றம் ஏற்படலாம். தெளிவான மனம் வந்துட்டாலே நீங்க செய்யற தொழிலா இருந்தாலும் சரி வியாபாரமா இருந்தாலும் சரி எல்லாத்துலயுமே ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய அணுகுமுறையை நம்மால அதில் செலுத்த முடியும். இதனால பல வாய்ப்புகளையும் பெற முடியும். அந்த வகையில் உங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம் தான். வருமானம் பல வழியிலும் வர ஆரம்பிக்க போகுது. வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுடைய விருப்பம் கூட நிறைவேறும். முயற்சி ஸ்தானத்தை சந்திக்கக்கூடிய கேதுங்கிறதால நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி வெற்றி தான். குருவோட பார்வையும் மூன்றாம் இடத்துல உண்டாகி இருக்கிறதால லாபம் பல மடங்காக போகுது. குடும்பத்துல இது வரைக்கும் பல குழப்பமான சூழ்நிலை இருந்திருக்கலாம். அது எல்லாமே விலகி ஓடும். மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி தான். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த பிரச்சனை கருத்து வேறுபாடு கூட விலகி இனி ஒற்றுமை அதிகரிக்கும். புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வரவேண்டிய பணம் கரெக்டா வசூலாகக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் படிப்படியா விலக ஆரம்பிக்கும். ஆயுள்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்காரகனுக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். சிந்தனைக்கு சொந்தக்காரன் சந்திரன் தான். இவங்களுடைய அம்சத்துல பிறந்த பல்வேறு வகையிலும் கல்வியா இருந்தாலும் சரி எல்லாத்துலயுமே முதலீடு வகிக்கக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு இருக்குது. இந்த ஆணி மாசம் உங்களுக்கு பல வகையிலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மாசம்தான். மாசம் முழுசுமே உங்க லாபாதிபதி சஞ்சாரம் நிலை சாதகமா இருக்கிறதால நீங்க அடியெடுத்து வைக்கக்கூடிய எல்லா விஷயம் வெற்றி தான். தீர்க்கமான அறிவும் தீர்க்கமான செயலோடையும் தெளிந்த சிந்தனையோட செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். கூடவே பொன்பொருள் சேர்க்கை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த மா பொன்பொருளுக்கான சேர்க்கைக்கான எந்த ஒரு அஸ்திவாரத்தையும் நீங்க தாராளமா இந்த மாசங்களை செய்யலாம். பணவரவு அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குரு இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி, அந்தஸ்து உயரும், மழல பாக்கியம் கிடைக்கும். திருமண வயசுக்காரங்களா இருந்தா நல்ல வரன் வந்து அமையும். வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். பொருளாதார நெருக்கடி கூட விலக போகுது. வியாபாரத்துல இருந்துட்டு வந்த தடை நீங்கும். கூட்டு தொழில எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியா இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. சமூகத்துல மொத்தத்துல செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சமூகமா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் உங்களை மட்டம் தட்டினவங்க கூட இனி உங்களை உயர்வாதான் எண்ணி நினைப்பாங்க. செல்வாக்கு மொத்தத்துல உயரப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதங்குள்ள எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.